ஏகம்னா என்ன? ஒன்று. அதுதான் முழு இறைவன். மாஸ்டர் வந்து existence of God is self எவிடென்ட்னு ஒரு புக்கு, அதுலயே எழுதியிருப்பாரு. முதல்ல இறைவனை உணர்றவங்க ஒளியாக உணர்வார்கள். அதுக்கப்புறம் அதையும் தாண்டி என்ன செய்வாங்க? இருள், வாய்டு. வாய்டுன்னா அடுக்குகள். அப்படி ஒவ்வொரு அடுக்கா தாண்டி தாண்டி போயிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டின பிறகு கடைசியில எது இருக்கோ அதுதான் இறைவன். ஆனா அந்த இறைவன் ஒளியாகவும் இல்லை, இருளாகவும் இல்லை. அந்த ஏகம் ஒன்று, ஒன்றே ஒன்று. அதை உணர்ந்து மாஸ்டர் சொல்றாரு. வள்ளலார் என்ன சொன்னாரு? அருட்பெருஞ்சோதின்னு சொன்னார். அது ஒளி வடிவிலானது, அருளாலானது, மிக பெருசு, மிக மிக பெருசு. ஏன் அப்படின்னா பிரபஞ்சம் முழுவதும் அதுக்குள்ளதான் இருக்கு. ஸோ ஒளி முதல்ல. ஆனா அந்த ஒளி எங்க இருந்து வருது? இருட்டுக்குள்ள இருந்து இருக்கு. மேகம் எப்படி இருக்கு? நல்ல மழை மேகம் கரேன்னு இருக்கு. அதுல இருந்து என்ன வருது? மின்னல் வருது. அப்ப பேஸ் என்னது? மேகம். அதுல இருந்து வரக்கூடிய ஒளி வந்து என்னது? மின்னல். அப்போ ஒளியாகவும் இறைவனை பார்க்கிறோம். அது வரக்கூடிய சோர்ஸ் என்னது? இருள். அதாவும் பார்க்கிறோம். இந்த இருள் பெர்மனண்டா அங்கேயே இருக்குதா இல்ல போயிருமா? அப்ப எது பெர்மனன்ட்? வானம் என்னது? பெர்மனன்ட். அதுல வந்துட்டு போறதுதான் என்னது? இருளும் ஒளியும். இப்போ நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டீங்க. இறைவன் என்பது ஒ- ஒளி கிடையாது, இருள் கிடையாது, இரண்டையும் கடந்தது. ஆனா அதுல இருந்து தான் வருது. எப்படி வானத்துல மேகம் வருதோ, மேகத்திலிருந்து ஒளி வருதோ, மின்னல் வருதோ, அதே மாதிரி வானம் தான் பெர்மனன்ட்டு, மேகம் வந்து செல்லும். நீங்க முதல்ல ஒளியா பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் இருட்டா பார்ப்பீங்க. கடைசி ஸ்டேஜ் என்னன்னா, இல்ல இது ரெண்டும் கடந்தது இறைவன்னு பார்ப்போம். இப்போ வானம் தான் பெர்மனன்ட், அந்த வானம் தான் இறைவன்.